வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, உங்களை Deivam Vibes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருமணமான பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டிலிருந்து ஒருபோதும் சில பொருட்களை புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது. அப்படி எடுத்து செல்வது பிறந்த புகுந்த வீட்டிற்கு இரண்டிற்குமே பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட சில பொருட்களை எடுத்து வரும்போது இரண்டு வீட்டிற்கும் இடையே பகையை உண்டாக்கும். எக்காரணம் கொண்டும் இந்த பொருட்களை மறந்தும் கூட எடுத்து சென்று விடாதீர்கள். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதலாவதாக, பிறந்த வீட்டிலிருந்து எரிந்து கொண்டிருந்த, அதாவது உபயோகப்படுத்தி கொண்டிருந்த விளக்கை தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது. விளக்கு நெருப்பு சக்தி, அதாவது அக்னி சக்தி என்று கருதப்படுகிறது. அதை எடுத்து வரும்போது தாய் வீட்டின் மகிழ்ச்சி குறைந்து விடுமாம். அதுபோல் பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்கள், எண்ணெய் இவற்றையெல்லாம் எடுத்து வரக்கூடாது. பயன்படுத்தாத பூஜை பொருட்களை எடுத்து வரலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரண்டாவதாக, அதுபோல் அரிசி அளக்கும் படியை பெண்கள் எடுத்து செல்லும்போது புகுந்த வீட்டிற்கு வறுமையை உண்டாக்கும். அரிசி புடைக்கும் முறத்தையும் இரவலாக கூட எடுத்து செல்லக்கூடாது. மூன்றாவதாக, புளி, உப்பு, சீகைக்காய், முருங்கைக்காய் போன்றவற்றை எடுத்து செல்லக்கூடாது. அப்படி எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தால் கூட அதற்குண்டான பணத்தை கொடுத்துவிட்டு தான் எடுத்து செல்ல வேண்டும். நான்காவதாக, அம்மா வீட்டில் விளக்கு ஏற்றிய பிறகு பெண்கள் புகுந்த வீட்டிற்கு கிளம்பக்கூடாது. அதுபோல் நீண்ட நாட்களாக பிறந்த வீட்டில் இருந்துவிட்டு பெண்கள் புகுந்த வீட்டிற்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கிளம்பக்கூடாது. ஐந்தாவதாக, புதிதாக திருமணமானவர்களுக்கு பிறந்த வீட்டில் இருந்து சீர் கொடுக்கும்போது புதிய படுக்கை, தலையணை போன்றவற்றை கொடுப்பார்கள். அதை தவிர்த்து பழைய படுக்கை, பாய்களை புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பான், ஒட்டடை குச்சி, பெருக்குமாறு போன்றவற்றை பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடாது. அப்படி எடுத்துச் செல்வது இரண்டு வீட்டிற்குமே ஆகாது. ஏழாவதாக, கூர்மையான பொருட்கள், அதாவது கத்தி, ஊசி, கத்தரிக்கோல், அருவாள், காய்கறி அரிய பயன்படும் அரிவாள்மனை போன்ற பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாது. சில பெண்களுக்கு புகுந்த வீடும் பிறந்த வீடும் அருகருகே இருக்கலாம். அம்மா வீடுதானே என இந்த பொருட்களை எல்லாம் மறந்தும் கூட எடுத்து சென்று விடாதீர்கள். எட்டாவதாக, சமைத்த அசைவ உணவுகளை இரவு நேரங்களில் பிறந்த வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாது. அங்கேயே சாப்பிட்டு விட்டு வரலாமே தவிர எடுத்து வரக்கூடாது.
அதுபோல் ஒன்பதாவதாக கோலமாவு தீர்ந்து விட்டாலும் பெண்கள் கடைகளில்தான் வாங்க வேண்டுமே தவிர அம்மா வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாது. அப்படி அவசியம் வேண்டுமென்றாலும் அதற்கு உண்டான பணத்தை கொடுத்துவிட்டுத்தான் எடுத்து செல்ல வேண்டும். பத்தாவதாக காய்கறிகளில் கசப்பு காய்களான பாகற்காய், கோவக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றை எடுத்துச் சென்றால் உறவு முறிந்து விடுமாம். பிறந்த வீட்டில் முருங்கை மரம் இருந்தாலும் அதிலிருந்து முருங்கைக்காய், கருவேப்பிலை போன்றவற்றை எடுத்து செல்லக்கூடாது. அது இரு குடும்பத்திற்கும் இடையே கசப்பான விளைவுகளை ஏற்படுத்தி விடுமாம். இது போன்ற பொருட்களை எடுத்து வருவதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். இரு குடும்பங்களும் சந்தோஷமாகவும் மனக்கசப்புகள் இல்லாமலும் சண்டை சச்சரவு இல்லாமலும் இருக்க வேண்டும் என எல்லா திருமணமான பெண்களுமே விரும்புவார்கள். இது போன்ற பொருட்களை எடுத்து வருவது ஆன்மீக சாஸ்திரப்படி தவறு என்பதால் கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். புதிதாக திருமணமானவர்களுக்கு சீர் கொடுக்கும் போதும் இந்த பொருட்களை வாங்கி கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வருது. Thank you.